Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்கள். Welcome to Adda247 Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். கண்டிப்பா என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ உங்க எல்லாருக்குமே நான் கிளியரா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்ப்பா. சரிங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மாஸ்டர் 360 மேக்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் அப்படின்ற ஒரு தலைப்பு தான் பார்க்க போறோம். ஸோ டே 8, ஓகே, அதற்கான கண்டென்ட் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தா simplification, number system, ratio and proportion, இந்த மாதிரி நிறைய டாபிக்ஸ் வந்து பார்த்துருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் அப்படின்ற ஒரு டாபிக் தான் வந்து பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ அதற்கு முன்னாடி நம்மளோட TNPSC group 2 வருவதற்கு இன்னும் எத்தனை நாட்கள் இருக்கு அப்படி பார்த்தீங்கன்னா 35 நாட்கள் மட்டும் தான் இருக்கு. இன்னும் 35 டேஸ் மட்டும் தான் இருக்கு. நமக்கான எக்ஸாமினேஷன் டேட் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 14ஆம் தேதி சொல்லியிருக்காங்க. ஓகே, செப்டம்பர் 14 வந்து நமக்கான எக்ஸாமினேஷன் டேட் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால ஓகே, இன்னும் 35 நாள் தான் இருக்கிறதால ஓகே, எந்த அளவுக்கு சின்சியரா உட்காந்து நம்மளால படிக்க முடியுமோ அந்த அளவுக்கு படிச்சிருங்க. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நமக்கான வெற்றிக்கு ஒரு வழிவகுக்கும் அப்படின்றத எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி ஓகே, கடைசி 35 நாள் தான் சார் இருக்கு. ஓகே, எப்படி சார் படிக்கிறது, ஒரு சில விஷயங்கள் வந்து எனக்கு புரியல அப்படின்னா நம்மளோட Adda247ல பார்த்தீங்கன்னா சூப்பர் 30 அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் 30 டேஸ்க்கான ஒரு ரிவிஷன் பேட்ச் அப்படின்னு நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். 30க்கு மேற்பட்ட டெஸ்ட் சீரியஸ் மற்றும் 30 டேஸ்க்கான okay live classes, interaction classes எல்லாமே நம்ம கொடுக்குறோம். ஓகே, மொத்தம் 110 மணி நேரத்துக்கான ஓகே ஆன்லைன் வகுப்புகள் இருக்கு. 55க்கு மேற்பட்ட டெஸ்ட் சீரியஸ் அப்படின்றது உங்களுக்கு ஒன்று ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி 1 இயர்க்கான வேலிடிட்டி பிளஸ் இதற்கான பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1952 ரூபாய். ஓகே, என்னோட கோட் பார்த்தீங்கன்னா Y836. இந்த கோட் யூஸ் பண்றதால உங்களுக்கு வந்து 17% அப்படின்றது ஆஃபர் கிடைக்குது. ஓகே, ஸோ மறக்காம யூஸ் பண்ணிக்கோங்க. வேறும் ஏதாவது தகவல்களுக்கு இங்க வந்து கீழே சப்போர்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஓகே, 08035358476 இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க வந்து உங்களோட டவுட்ஸ் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கோங்கப்பா. சரிங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஓகே ஒரு பேட்ச் இது. ஓகே, உங்களுக்கான தமிழ் பிளஸ் மேக்ஸ், அடுத்து வந்து யூனிட் 8, இந்த 3 கிளாஸுமே நான் தான் எடுக்கிறேன். மறக்காம நீங்க யாராவது ஜாயின் பண்ணா ஓகே ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகே, ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் அப்படின்றது பார்க்க போறோம்ப்பா. ஓகே, ஆவரேஜ் அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் இந்த சம், ஓகே இது நம்ம ரெண்டாவதா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆவரேஜ்னா என்னன்னு சொல்லிடுறேன். ஓகே, ஆவரேஜ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேர்ம்ல பார்த்தீங்கன்னா மீன் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப மீன்னாலும் அதே மாதிரி ஆவரேஜ் அப்படின்னாலும் ஒண்ணுதான்ப்பா நமக்கு. அப்போ மீன் இல்ல ஆவரேஜ்க்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா X bar is equal to summation X by N. Okay, இதுதான் பார்த்தீங்கன்னா main formula. Okay, X bar is equal to summation X by N is the main formula அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இல்ல எக்ஸ் பார் அப்படின்றத நம்ம என்ன சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா மீன் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, மீன் ஆர் ஆவரேஜ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சம்மேஷன் எக்ஸ் அப்படின்றது என்ன அப்படி பார்த்தீங்கன்னா yes, okay, total number of observation அப்படி சொல்லுவோம். ஹோல் டிவைடட் பை இங்க கீழே என்ன இருக்கு, நம்பர் ஆஃப் அப்சர்வேஷன். ஓகே, இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஓகே என்ன சொல்றோம், ஓகே ஒரு ஆவரேஜ் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் பொறுத்த அளவுக்கு நம்ம எப்படி போடுவோம் அப்படி பார்த்தா இப்போ நம்ம 10th வந்து ஒரு 400 மார்க் எடுத்துட்டோம்னு வச்சுக்கலாம். ஸோ டிவைட் பை 5 சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு போனோம்னா 8 5 40. அப்போ ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் நம்ம என்ன பண்ணிருக்கோம், ஒரு 80 மார்க் எடுத்திருக்கோம். ஆவரேஜா ஒரு 80 மார்க் எடுத்திருக்கோம் அப்படின்னு அர்த்தம். ஓகே, அப்போ நம்மளுக்கு இந்த எக்ஸ் பார் வச்சுட்டு இந்த வேல்யூ கேட்கலாம், இல்ல சம்மேஷன் எக்ஸ் கொடுத்துட்டு எக்ஸ் பார் வேல்யூ கேட்கலாம், இல்ல சம்மேஷன் எக்ஸும் சம்மேஷன் எக்ஸ் பார் கொடுத்துட்டு நம்மளால நம்பர் ஆஃப் என்டிட்டிஸ் கூட நம்மளுக்கு வந்து கேள்விகள் கேட்கலாம்.
ஓகே, ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் சம் ட்ரை பண்ணி பாருங்க பார்க்கலாம். The mean of first 5 prime number அப்படின்னு சொல்லிருக்காங்க. அப்போ first prime number, okay, first 5 prime number அப்படின்றது என்னது? பிரைம் நம்பர்னாலே நம்ம என்ன சொல்லுவோம்? பகா எண்கள் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பகா எண்கள் என்பது பார்த்தீங்கன்னா ஒன்னாலையும் தன்னாலையும் வகுப்படக்கூடியதான் பகா எண்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, அப்போ ஒன்னாலையும் தன்னாலையும் வகுப்படக்கூடிய எண்கள் என்னவா இருக்கும் அப்படின்னு பாருங்க. அப்போ 2ன்றது பிரைம் நம்பரா? எஸ், ஆப்வியஸ்லி 2ன்றது பிரைம் நம்பர். அடுத்த 3ன்றது பிரைம் நம்பரா? எஸ். 4 கண்டிப்பா பிரைம் கிடையாது, ஏன்னா 4ன்றது 2லையும் கேன்சல் ஆகும், 1லையும் கேன்சல் ஆகும், 4லையும் கேன்சல் ஆகும். அப்போ மோர் தென் 2 ஃபேக்டர் இருந்துச்சுனாலே நீங்க அதை என்ன சொல்லுவீங்க அப்படின்னு பண்ணா காம்போசிட் நம்பர் அப்படின்னு சொல்லுவீங்க. ஓகே, அப்போ 2, 3, 5, 6 கிடையாது, 7, 8 கிடையாது, 9 கிடையாது, 10 கிடையாது, 11. ஓகே, இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 5 பிரைம் நம்பர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, இதோட ஆவரேஜ் தான் நம்மள என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இதோட ஆவரேஜ் தான் நம்மள என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்ப 2, 3, 5, 7, 11 இதெல்லாத்தையும் ஆட் பண்ணி பார்க்கலாமா? ஸோ அதை ஆட் பண்றதுக்கு முன்னாடி ஈஸியாக ஆட் பண்ணலாம் பாருங்க. இங்க என்ன இருக்குப்பா? ஒரு 7 இருக்கு, இங்க பாத்தீங்கன்னா ஒரு 5 இருக்கு. அப்ப 5, 3, 2, அப்ப மொத்தம் 10 அப்படின்னு வரப்போகுது. இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணா 18ன்னு வரப்போகுது. அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா 28 இதோட சம். அப்ப 28 டிவைட் பை 5. ஓகே, ஏன்னா 5ன்றது என்னது? Number of entities. Okay, மொத்தம் பார்த்தீங்கன்னா 1, 2, 3, 4, 5. ஏன்னா எக்ஸ் பார் அப்படின்றது என்ன பார்த்தோம்? சம் ஆஃப் எக்ஸ் அப்படின்னு இருக்குங்களா? அப்ப இது எல்லாத்தையும் நம்ம சம் பண்ணிக்கிட்டோம். Divide by number of observation. அப்போ 1, 2, 3, 4, 5 அப்சர்வேஷன் இருக்கிறதால டிவைட் பை 5 போட்டுக்கிட்டோம். அப்போ 28 பை என்ன 5 என்ன வரப்போகுது? ஓகே, 5 5 25. ஓகே, மீதி 3, 6 5 30. அப்போ 5.6 என்பது சரியான விடை. ஓகே, அப்போ 5.6 என்னது? முதல் 5 பகா எண்களின் சராசரி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, முதல் 5 பகா எண்களின் சராசரி 5.6 is correct answer. இரண்டாவது கேள்வி பாருங்க பார்க்கலாம். The average mark of 10 children is okay 80. Then the total mark அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, டோட்டல் மார்க் கேட்டிருக்காங்க. அப்ப ஆவரேஜ் மார்க்ன்றது ஓகே 10 children வந்து 80ன்னு சொல்லிட்டாங்க. அப்ப ஆவரேஜ் மார்க் என்ன பண்ண எடுத்துக்கோம்? X bar is equal to 80யா? அப்ப நம்பர் ஆஃப் சில்ட்ரன்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க? 10 சில்ட்ரன் இருக்காங்க. அப்ப நம்ம என்ன கேட்கறாங்க? சம்மேஷன் x தான் கேட்கறாங்க. ஓகே, இது ஒரே ஸ்டெப்லேயே போடலாம். பட் இருந்தாலும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் புரியணும் அப்படின்றதுக்காக நான் ஒவ்வொரு ஸ்டெப்பும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஓகே, அப்ப நம்மளுக்கான ஃபார்முலா என்னது? X bar is equal to summation x by n வருங்களா? அப்ப எக்ஸ் பாருக்கு தான் என்ன பண்ண போறேன்? 80 is equal to summation of x divide by 10 அப்படின்னு வரப்போங்களா? ஸோ இந்த வேல்யூ இந்த பக்கம் வரப்போ மல்டிபிள் ஆயிடுமா? அப்போ 80 into 10 is equal to summation x அப்படி போடும். அப்போ 800 என்பது என்னது? என்னோட டோட்டல் மார்க்ஸ் அப்படின்னு நான் சொல்லலாம். அப்போ மொத்த மதிப்பெண்கள் எனக்கு என்னவா இருக்க போகுது? 800 இருக்க போகுது. ஓகே, மொத்த மதிப்பெண்கள் என்பது பார்த்தீங்கன்னா எனக்கு 800 அப்படின்னு ஒன்று கிடைக்க போகுது. நெக்ஸ்ட் பாருங்க, the sum of the given data is summation x, its arithmetic mean is x bar, then the number of observation. Okay, என்னோட வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம ஃபார்முலா நல்லா தெரியுப்பா, என்னது? X bar is equal to summation x by n அப்படின்னு சொல்லிருக்காங்களா? இப்போ நம்மள என்ன கேட்குறாங்க? இந்த என்னோட வேல்யூ தான் ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லிருக்காங்க. அப்போ இந்த என்னோட வேல்யூ இந்த பக்கம் கொண்டு போயிட்டா என்ன வரப்போகுது? N x bar is equal to summation x அப்படின்னு கிடைக்க போகுது. எனக்கு என்ன தானே கேட்டிருக்காங்க. அப்போ n is equal to summation x divide by x bar அப்படின்னு எழுதலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா எண்ணுக்கான ஃபார்முலா.
ஓகே, ஸோ எக்ஸ் பார்க்கான ஃபார்முலா, சம்மேஷன் எக்ஸ்க்கான ஃபார்முலா, என்னுக்கான ஃபார்முலா, மூணு ஃபார்முலாவும் ஒரே இடத்துல உங்களுக்கு இருக்கு. அப்போ நமக்கான ஆன்சர் என்ன வரப்போகுது? Summation x by x bar அப்படின்றது ஆப்ஷன் பில தான் இருக்கு. அப்போ option B is a correct answer. Next பாருங்க, if the arithmetic mean of 7, 5, 13 x and 9 be 10, find the value of x. அப்போ எக்ஸோட மதிப்பு தான் கேட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னென்ன வேல்யூ இருக்குன்னு பார்க்கலாம். Okay, 7 plus 5 plus 13 plus x plus 9. Okay, divide by 1 2 3 4 5, 5 value இருக்கு. Is equal to okay 10ங்களா? 10ஆ 50ஆ? 10 தான் கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே. ஓகே, எனில் எக்ஸோட வேல்யூ தான் கேட்டிருக்காங்க. அப்போ இந்த எக்ஸோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாமா? அப்போ எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணலாம்? மேலே இருக்க வேல்யூ எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கோங்க ஃபர்ஸ்ட். அப்போ ஆட் பண்ண 13, 20, 29, 34. அப்போ 34 plus x is equal to 5 இந்த பக்கம் போச்சுன்னா என்ன ஆக போகுது? 10 into 5 அப்படின்னு ஆயிட போகுது. அப்போ x equal to 50 minus 34னு இருக்க போகுது. அப்போ எக்ஸோட வேல்யூ என்னப்பா? 16ன்னு இருக்க போகுது. அப்போ 16 எங்க இருக்கு? ஆப்ஷன் பில தான் இருக்கு. அப்போ 16 is a correct answer. அப்போ இந்த இடத்துல எனக்கு என்ன வரப்போகுது? 16ன்னு இருந்துச்சுன்னா மொத்தமாக இதோட ஆவரேஜ் எல்லாமே சேர்த்தா எனக்கு என்ன ஆயிரப்போகுது? 50 அப்படின்னு ஆயிரப்போகுது. சரிங்களா? ஸோ 50 அப்படின்னு டோட்டல் நம்பர் வந்துச்சுன்னா அதோட ஆவரேஜ் வந்து 10ன்னு கிடைச்சிட போகுது. ஸோ புரியுதா? ஓகே, நெக்ஸ்ட் சம் பாருங்க. 3 numbers in the ratio of 4:5:6 and their average is 25. The larger number அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இதோட லார்ஜர் நம்பரை நம்மள என்னன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி அது ரேஷியோ எந்த அளவுல கொடுத்துருக்காங்க? 4 5 6 கொடுத்துருக்காங்களா? அப்ப நான் எப்படி எடுத்துக்கிறேன்? 4x எடுத்துக்கிறேன், 5x எடுத்துக்கிறேன், 6x எடுத்துக்கிறேன். இது நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குப்பா. சார் ஏன் சார் ரேஷியோ மட்டும் எப்பயுமே நீங்க வந்து எக்ஸ்ன்ற ஒரு வேரியபிள் சேர்த்துக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 5 6 அப்படின்றது என்னோட ஹோல் நம்பர் கிடையாது. இது 400 500 600 இருக்கலாம், இல்ல 4 கோடி 5 கோடி 6 கோடியா இருக்கலாம், எவ்வளவு பெரிய நம்பரா வேணா இருக்கலாம். அதோட லீஸ்ட் ஃபார்ம் தான் 4 5 6 சொல்லிட்டாங்க. ஸோ அது ஃபுல் ஃபார்ம் நம்மளுக்கு தெரியலன்றதுக்காக அதோட ஃபுல் வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்காக நான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டேன். ஓகே, அப்போ 4x 5x plus 6x divided by 3 is equal to இதோட ஆவரேஜ் என்ன பண்ண நம்மளுக்கு 25 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. ஓகே, இங்க பாருங்க 4 5 6 இருக்குங்களா? அப்போ 15x is equal to 25 into 3. Okay, அப்போ x equal to 25 into 3 divided by 15 அப்படின்னு வருங்களா? ஸோ இதை கேன்சல் பண்ணால் 5 டைம் கேன்சல் ஆகும், இதை கேன்சல் பண்ணால் 5 டைம் கேன்சல் ஆகும். ஓகே, அப்போ எக்ஸோட வேல்யூ என்னப்பா கிடைச்சிருக்கு எனக்கு? 5ன்னு கிடைச்சிருக்கு. சார் என்ன சார் ஆன்சர் காணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவன் என்ன கேள்வி கேட்டிருக்கான்? பெரிய எண்ணை காண்க அப்படின்னு கேட்டிருக்கான். அப்போ இருக்கிறதுலே பெரிய நம்பர் என்னப்பா? 6x தானே. அப்போ 6x தான் நம்ம வந்து என்னன்னு கண்டுபிடிக்கணும். அப்போ எக்ஸோட வேல்யூ 5 அப்படின்னா 6 into 5 6 5 30. அப்போ ஆப்ஷன் டி என்பது சரியான விடை.
புரியுங்களா? 6 5 30. அப்போ ஆப்ஷன் டி என்பது நமக்கு சரியான விடையே கிடைக்குது. அடுத்து ஆறாம் சம் பாருங்க. 7ஆல் வகுப்படும் முதல் 5 இயல் எண்களின் சராசரியை காண்க. அப்ப எக்ஸாக்டா என்ன ஆகுது? 7ஆல டிவைட் ஆகக்கூடிய முதல் 5 எண்களின் சராசரி தான் காட்டிருக்காங்க. நல்லா கவனிச்சுங்க. அப்ப 7ஆல் வகுப்படும்னா என்ன பார்த்தோம்? 7ஆல் டேபிள் தானே கேட்டிருக்காங்க. அப்ப ஓர் 7 7, 2 7 14, 3 7 21, 4 7 28, 5 7 35. இதான் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டா ஓகே 7ஆல் வகுப்படும் முதல் 5 இயல் எண்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எக்ஸாக்டா கேன்சல் ஆகுது. ஓகே, இதோட சராசரி கண்டிப்பா என்னவா இருக்க போகுது? இதோட மிடில் டேர்மா தான் இருக்க போகுது. ஓகே, அப்ப ஆன்சர் என்னது? 21. ஓகே, இது உங்களுக்கு குழப்பமா இருக்கலாம். ஓகே, ஒண்ணு இல்ல. இதுக்கு நாம என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கன்சிக்யூட்டிவ் நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்கப்பா. கன்சிக்யூட்டிவ் நம்பர் அதான் பார்த்தா அடுத்தடுத்த எண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 101, 102, 103, 104, 105 இந்த மாதிரி 5 நம்பர் இருக்குன்னு வச்சுக்கலாம். 1 2 3 4 5 கன்சிக்யூட்டிவ் நம்பரா இருக்கலாம். அந்த நம்பர் வந்து கன்சிக்யூட்டிவ் ஈவன் நம்பரா இருந்தாலும் ஓகே தான். அதே மாதிரி கன்சிக்யூட்டிவ் ஆட் நம்பரா இருந்தாலும் இந்த அப்ரோச்மெண்ட் நீங்க யூஸ் பண்ணலாம். அப்போ 1 2 3 4 5 அதோட மிடில் வேல்யூ என்னப்பா? 103 இருக்குங்களா? அப்போ கண்டிப்பா 103 தான் என்னது இதோட ஆவரேஜ் வேல்யூவா இருக்கும். நீங்க வேணா 1 2 3 4 5 இது எல்லாத்தையுமே கூட்டி 5ஆல நீங்க டிவைட் பண்ணாலும் உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? 103 தான் கிடைக்க போகுது. இப்போ உங்களுக்கு இன்னொரு டவுட் வரும், சார் ஓகே சார் நீங்க வந்து 5 வேல்யூன்றதால ஈஸியா நடு வேல்யூ போட்டீங்க, இதுவே வந்து ஒரு 4 வேல்யூ கொடுத்துருக்காங்க, அப்ப நாங்க என்ன சார் பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா கவனிங்க. இப்போ 4 வேல்யூ கொடுக்குற மாதிரி சொல்லிட்டுங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஓகே 12, 14, 16, 18. ஓகே, இந்த மாதிரி 4 வேல்யூ கொடுத்தோன்னா இப்போ நடுவில் இருக்க 2 வேல்யூ எடுத்துக்கோங்க. அப்போ இந்த நடுவில் இருக்க 2 வேல்யூவோட மிட் வேல்யூ என்னவா இருக்கு அப்படின்னா 14 16ன்னு இருக்குங்களா? அப்போ 14க்கும் 16க்கும் நடுவில் என்னப்பா இருக்கு? எனக்கு 15ன்ற ஒரு வேல்யூ தான் இருக்கு. அப்போ 15 தான் என்னது என்னோட ஆவரேஜா இருக்கும். சப்போஸ் இதுவே இப்படி கொடுத்துட்டாங்க. எப்படி கொடுக்குறாங்க? ஒரு 50, 51, 52, 53 இப்படி கொடுத்துட்டாங்க. ஸோ இதோட மிடில் வேல்யூ என்னப்பா? 51க்கும் 52க்கும் நடுவில் என்ன இருக்கு? 51.5 தான் இருக்கு. ஸோ அப்படி இல்லை என்ன பண்ணலாம்? இந்த ரெண்டு வேல்யூ கூட்டிட்டு ரெண்டால டிவைட் பண்ணிக்கலாம். அப்போ 51 52 கூட்டி என்ன வரப்போகுது? 103 வரப்போகுது. டிவைட் பை 2 போட்டால் எனக்கு என்ன வரப்போகுது? 51.5 தான் வரப்போகுது. ஓகே, 51.5 தான் வரப்போகுது. கண்டிப்பாக சம் கிளியரா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கப்பா. If the mean of x, x plus 2, x plus 4, x plus 6, x plus 8 is 20, then find the value of x அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்னென்ன வேல்யூ இருக்கு? ஓகே, xன்னு ஒரு வேல்யூ இருக்கு, அடுத்து x plus 2ன்னு இருக்கு, அடுத்து x plus 4ஆ? எஸ் 4ன்னு இருக்கு, அடுத்து x plus 6ன்னு இருக்கு, அடுத்து x plus 8ன்னு இருக்கு. 1 2 3 4 5, 5 வேல்யூ இருக்கு. 1 2 3 4 5. Okay done. Okay, so இதோட ஆவரேஜ் தான் எனக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 20 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, எனில் எக்ஸோட வேல்யூ தான் நம்மள என்னன்னு கேட்குறாங்க. அப்போ பாருங்க, 1 2 3 4 5, 5x இருக்கு, 5x plus okay அங்கே என்ன இருக்கு? 6 10 20.
Divided by 1 2 3 4 5 is equal to 20 அப்படி போடலாமா? அப்போ 5x plus 20 is equal to I 2 10 100ன்னு வரப்போகுது. அப்போ 5x is equal to 100 minus 20. அப்போ x equal to 80/5 அப்படின்னு கிடைக்க போகுதுங்களா? அப்போ 80/5னா என்ன வரப்போகுது? ஓர் 5 5 மீதி 3, ஓகே 6 5. அப்போ x equal to 16 அப்படின்னு வரப்போகுது. அப்போ நம்ம என்ன கேட்டிருக்காங்க? எக்ஸோட வேல்யூ தானே கேட்டிருக்காங்க. அப்போ எக்ஸோட வேல்யூ வந்து 16 அப்படின்ற ஆன்சர் வரும். ஓகே, எக்ஸோட வேல்யூ 16 அப்படின்ற ஒரு வேல்யூ எனக்கு கிடைக்கும்பா. ஓகே, நெக்ஸ்ட் சம் பாருங்க. The mean of 15 numbers is 75. If each of the number is added by 3, the new the okay mean அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது புதுசா இருக்கக்கூடிய சராசரி என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி 15 எண்களின் சராசரி 75. அப்ப 15 எண்களோட சராசரி 75னா அதோட மொத்த மதிப்பு என்னன்னு பார்த்துடலாமா? அப்ப என்ன வரப்போகுது? ஒரு 750 பை 2 கேன்சல் பண்ணி என்ன வரப்போகுது? 3 2 6 7 5. அப்ப 750 ஒரு 375 என்ன வரப்போகுது? 5 12க்கு 2 மீதி 1 10 11. ஓகே, 1125 அப்படின்னு சொல்லிட்டு வரப்போகுது. இதான் பார்த்தீங்கன்னா அதோட மொத்த வேல்யூ. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. ஒவ்வொரு எண்ணுடன் 3 கூட்ட கிடைக்கும் புதிய சராசரியை காண்க அப்படின்னு சொல்லிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு நம்பர்ல இருந்து 3 கூட்டுறாங்க. அப்போ மொத்தம் 15 நம்பர் இருக்குங்களா? அப்போ 15 இன்ட்டு 3. ஓகே, என்ன வரப்போகுது? 45ன்னு வரப்போகுது. அப்போ 45 இதுல ஆட் பண்ண என்ன வரப்போகுது? ஓகே, 10க்கு 0 மீதி 1 4 2 6 1 7 11. ஓகே, அப்போ 1170ன்னு வரப்போகுது. டிவைட் பை 15 போட்டீங்கன்னா உங்களுக்கான ஆவரேஜ் என்னன்னு கிடைச்சிரும். ஓகே, உங்களுக்கான ஆவரேஜ் என்னன்னு கிடைச்சிரும் 1170. ஓகே, ஆன்சர் என்ன வருது சொல்லுங்க பார்க்கலாம். ஓகே, 78 72. ஓகே, ஆன்சர் என்னப்பா வரும்? எஸ், 78. சூப்பர், 78. இது இன்னொரு மெத்தட்லையும் போடலாம்ப்பா, நல்லா பாருங்க. ஓகே, 15 எண்களோட சராசரி 75 ஆகுது. ஒவ்வொரு நம்பர்லையும் 3 ஆட் ஆகிறதால பிளஸ் என்ன ஆக போகுது? இந்த ஆவரேஜ்லையும் 3ன்றது எனக்கு எக்ஸ்ட்ரா ஆட் ஆக தான் போகுது. ஓகே, ஆவரேஜ் வந்து எக்ஸ்ட்ரா எனக்கு ஆட் ஆக தான் போகுது. அடுத்து பாருங்க, அடுத்தடுத்த 4 இரட்டை எண்களின் சராசரி 25 எனில் மிகப்பெரிய எண்ணிற்கும் மிகச்சிறிய எண்ணிற்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை காண்க. அப்ப நம்மள என்ன கேட்டிருக்காங்க? டிஃபரன்ஸ் தான் கேட்டிருக்காங்க. அப்ப அடுத்தடுத்த எண்கள் இரட்டைப்படை எண்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்களா? அப்ப என்ன பண்ணலாம்? அடுத்தடுத்த இரட்டைப்படை எண்கள் ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து x plus 2ன்னு எடுத்துக்கிறேன், x plus 4, x plus 6, அடுத்து x plus 8. இருக்கலே லார்ஜ் நம்பர் இதுவாக தான் இருக்க போகுது, இருக்கலே ஸ்மாலர் நம்பர் இதுவாக தான் இருக்க போகுது. அப்ப இதற்கான டிஃபரன்ஸ் தானே கேட்டிருக்காங்க. அப்ப இதற்கான டிஃபரன்ஸ் என்ன வரப்போகுது? எக்ஸ் எக்ஸ் கேன்சல் ஆயிடும். 8ல 2 பைசா என்ன வரப்போகுது? எனக்கு ரிமைண்டர் 6ன்னு கிடைக்க போகுது. அப்ப 6 என்பது சரியான விடை. சிம்பிளா போட்டு முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். புரியுதுங்களா? ஸோ சிம்பிளான ஒரு சம் தான் இது.
ஓகேங்களா? ஓகே, அடுத்த லாஸ்ட் சம்பா. One of the three numbers, the first twice the second and the second is thrice the third. If the average of the three numbers is 10, find the largest number. அதாவது மூன்று எண்களில் முதல் எண்ணானது இரண்டாவது எண்ணை போன்று 2 மடங்கும், இரண்டாவது எண்ணானது மூன்றாவது எண்ணை போன்று 3 மடங்கும் உள்ளது. மூன்று எண்களின் சராசரி 10 எண்ணில் மிகப்பெரிய எண்ணை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நான் தேர்ட் நம்பர் என்ன எடுத்துக்கிறேன்? எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன்ப்பா. அப்போ கண்டிப்பா என்னோட செகண்ட் நம்பர் என்னவா இருக்க போகுது? ஓகே, இரண்டாவது எண்ணானது மூணாவது எண்ணை போல் 3 மடங்குன்னு இருக்க போகுது. அப்போ இது வந்து 3x இருக்க போகுது. ஏன்னா ஃபர்ஸ்ட் நம்பர் என்னப்பா இருக்க போகுது? முதல் எண்ணானது இரண்டாவது எண்ணை போல 2 மடங்கா இருக்க போகுது. அது 6x இருக்க போகுது. அப்போ 6x plus 3x plus x divide by 3 is equal to 10 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மொத்தமாக ஆட் பண்ணால் 10x equal to 30 அப்படின்னா x equal to 3 அப்படின்னு வரப்போகுது. நம்ம என்ன கேட்டிருக்காங்க? இருக்கிறதுலே பெரிய நம்பர் தானே கேட்டிருக்காங்க. அப்போ 6x அதான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ 6 3 are 18 என்பது சரியான விடை. அப்போ option C is the correct answer. புரியுதுங்களா? ஆப்ஷன் சி என்பது நமக்கு சரியான விடையா வரும். சரிங்களா? எஸ் மக்களே, ஸோ இன்னைக்கு 10 முக்கியமான ஒரு பேசிக் லெவல் கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்த்துருக்கோம். இதற்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் நாளைக்கு வேறு சில சம்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம், வேறு சில சில டாபிக் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மறக்காம நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே, மறக்காம நம்மளோட Adda247 subscribe பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து இன்ஸ்டன்ட்டாக வரும். சரிங்களா? So thank you all, thank you so much. இந்த வீடியோவில் இருந்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள், வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்கள். Thank you all.